அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஒரு ஜோதிட ரகசியம். ஜோதிட ரகசியம்னா இளம் வயது குழந்தைகள், இந்த இளம் வயது குழந்தைகளுக்கு எப்போ வந்து சில கெட்ட பழக்கங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ இது வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு ரகசியம். அப்போ எந்த ஒரு மனிதனுக்குமே, எந்த ஒரு சிறு வயது குழந்தைக்கு சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு, சுக்கிரன் எங்கே இருக்கிறதோ அந்த இருக்கின்ற இடத்திற்கு ஏழில் குரு வரும் காலம், அந்த ஒரு வருட காலம் சுக்கிரன் வந்து நம்ம ஜாதகத்தில் ஜாதகத்தில் குழந்தைகள் ஜாதகத்தில் குழந்தைகள் ஜாதகத்தில் வந்து சிறு வயதாக இருந்தால், பதினாறு வயதாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது அந்த டாப்பிக்கோடைய உண்மையான விஷயம். அப்போ சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு குரு ஏழில் வரும் காலம் குழந்தை என்று சொல்லக்கூடியது வீட்டில் வந்து அதை அம்மா அப்பா விளையாட்டு விளையாடும். அம்மா அப்பா விளையாட்டுன்னா வந்து நீ தான் அம்மா நீ தான் அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டை விளையாடும். அது வந்து கேஷுவலாக விளையாண்டுரும், விளையாண்டுக்கிட்டு அது இருக்கும். இது இது வந்து ஏழு வயது ஏழு வயது குழந்தை, ஏழு வயதாக இருந்தால் இந்த குழந்தைக்கு வந்து அந்த மாதிரி ஒரு பிரெயின் வேலை செய்யும். அம்மா அப்பா விளையாட்டுன்னு என்ன சொன்னால், அப்பாவுக்கு சோறு போடுறது, அம்மாவுக்கு சோறு போடுறது, டீ போடுறது அப்படிங்கிற ஒரு குழந்தைகளோடு சேர்ந்து விளையாடும். அப்போ வந்து என்ன சொல்லலான்னா, நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகளுக்கு சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழில் குரு வரும் காலம் குழந்தை அம்மா அப்பா விளையாட்டு விளையாண்டு, ஓகேவா? இதே குழந்தை பதினாறு வயதாக இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னா இல்லற சுகத்தை அனுபவிச்சிடும். யாரும் தப்பாலாம் எடுத்துக்காதீங்க, ஒரு எச்சரிக்கை பதிவு. நம்ம வீட்டில் வந்து ஒரு குழந்தை பதினாறு பதினேழு வயசில் இருக்குது, டீனேஜுக்குள்ளே இருக்குன்னு வைங்க. இந்த டீனேஜில் வந்து நம்ம கல்யாணம்லாம் முடிக்க முடியாது. அப்போ இந்த மாதிரி குழந்தைகளுக்கு சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழில் குரு வரும்போது இல்லற சுகத்தை அனுபவித்துவிடும்.
அதற்குண்டான சூழ்நிலையை அவன் உருவாக்கி கொடுப்பான். ஏன்னா காலச்சக்கரத்தை மாதிரி கொடியது எதுவுமே கிடையாது. அவ்வளவு அற்புதமாக அந்த விஷயத்தை வந்து என்ன சொன்னா சொல்லி வச்சுருக்காங்க. இது இப்படித்தான் நடக்கும், ஏன் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம பரீட்சித்து பார்க்கும்போது, நீங்கள் பரீட்சித்து பார்க்கணும், பரீட்சித்து பார்க்கணும். இதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னா இது என்ன சூழ்நிலை, ஒரு வருஷம் பன்னெண்டு மாதங்கள் அங்கே அந்த இடத்துல இருக்கும் இல்லையா? அப்போ அந்த சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழாவது ஏழில் குரு வரும்போது சிறு குழந்தை என்ன செய்யும், மெச்சூரான குழந்தை வந்து என்ன செய்யும் அப்படிங்கிறது இதில் ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ரகசியமான விதி. உங்களுடைய வீட்டு குழந்தைகள் ஜாதகத்தில் இப்போதைக்கு சுக்கிரன் இருக்கின்ற இடத்தில் குரு எத்தனாம் இடத்துக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிறத செக் பண்ணி வைங்க. வச்சுக்கிட்டு அந்த குழந்தைகள் மேல் கவனமாக இருங்க. கவனமாக இருந்தால் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்ளலாம். இல்லைன்னா அது பிரச்சனையை பண்ணும். இது உண்மையா? நூறு பர்சன்ட் உண்மை, நூறு பர்சன்ட் உண்மை. அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு அற்புதமான ரகசிய விதி. இதை வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து நல்லா நல்லா டைரியில் எடுத்து குறித்து வச்சிடணும். குறித்து வச்சுட்டு நாளைக்கு ஏதாவது என்ன சொன்னால் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வருவாங்க. அப்போ அந்த பாலியமான வயதில் இந்த குழந்தை இந்த மாதிரி பண்ணுதா, இந்த குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் தலையாட்டுவாங்க. அது நடந்திருக்கும். அப்படிங்கும்போது நடக்காமல் இருப்பதற்கு நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க இரு இருந்துக்கிடணும். இது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு பெரிய ரகசிய விதி. இதை தெரிந்து கொள்ளுங்கள். திரும்ப திரும்ப இதை ரெண்டாவது தடவை திரும்ப திரும்ப அழுத்தி சொல்ல விரும்பலை. என்ன காரணம்னா அது வந்து நல்லா இருக்காது இல்லையா? அதனால் ஷார்ட்டாக முடிச்சாச்சு. அதுக்கடுத்து இந்த பணம் வந்து நல்லா வர்றதுக்குன்னு ஒரு வழி இருக்குது. வழி இருக்குன்னா பணம் என்பது சுக்கிரன். சுக்கிரன் நின்ற சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போ ஒம்போதுக்கும் ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி வரும்போது சுக்கிரன் நின்ற இடத்திற்கு சுக்கிரன் நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி வரும்போது பணம் கண்டிப்பாக வரும். அவர் அந்த காலம் ரெண்டரை ஆண்டுகள் இருப்பார்.
இது உண்மையா அப்படின்னா சுக்கிரன் என்ற இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவர் வந்து என்ன சொல்கிறான்னா ரெண்டரை ஆண்டுகள் கண்டிப்பாக இருப்பார். அப்போ ஒன்று அஞ்சு ஒம்போதில் சனி வரும்போது பணம் வரும். நீங்கள் தைரியமாக வந்து என்ன சொன்னான்னா வரும்னா வரும். அதே சமயத்தில் சனி நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சுக்கிரன் செல்லும்போது, சனி நின்ற இடத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதில் சுக்கிரன் வரும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல பண வரவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது நடந்துவிடும். அது உண்மை. அதில் மாற்றுக்கிறதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம கருத்தில் கொண்டு தான் இந்த இவன் என்ன செய்வாங்கன்னா சார் இந்த லாட்ரி டிக்கெட் வாங்குறது இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறோன்னா ஜோதிடர்கள் வந்து கொஞ்சம் சில விஷயங்களை சொல்லிடுவாங்க. இந்த காலத்தில் கொஞ்சம் வந்து இதை செயல்படுத்து, கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால் எல்லா மனிதருக்குமே வந்து என்ன சொன்னான்னா கோச்சாரத்தை வந்து நீங்கள் கவனிக்க தெரிந்தீர்கள் என்று சொல். கோச்சாரத்தை கவனிக்க தெரியும். கோச்சாரத்தை இப்போ நமக்கு தெரியும், நமக்கு சுக்கிரன் இருக்கிற இடத்திற்கு சனி எப்போ அஞ்சில் வருவார் அப்படின்னு ஒரு தெரியும். அதே சமயத்தில் என்ன சொல்கிறேன்னா சனி இருக்கின்ற இடத்திற்கு சுக்கிரன் எப்போ வந்து என்ன சொன்னான்னா ஒரு மாதம் அவர் கூட தங்கியிருப்பார். நம்ம ஜாதகத்தில் சனி இருக்கின்ற இடத்திற்கு சுக்கிரன் வந்து ஒரு மாதம் அவர் கூட தங்கியிருப்பார். அப்போ பொருளாதாரம் வந்து ஒரு வலிமையான பொருளாதாரம் ஏதோ ஒரு விதத்தில் வந்து கிடச்சி நம்ம கொஞ்சம் சேமிப்பு லெவலுக்கு போகிற மாதிரி வரும். இதை தெரிஞ்சு வச்சுக்கணும். இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன சொன்னா காயை நகர்த்தினீர்கள் என்று சொன்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னான்னா வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அப்போ நம்ம வந்து வருகின்ற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா வருகின்ற நேரத்தில் வந்து என்ன சொல்கிறோன்னா அதை ஏன் வந்ததுன்னு சோ நம்ம சிந்திக்க மாட்டோம். வராத நேரத்தில், பணம் வராத நேரத்தில் ஏன் வரல ஏன் வரல அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்போம். வந்த நேரத்தில் வந்து என்ன சொன்னான்னா ஏன் வந்தது என்பதை வந்து தேடி கண்டுபிடிக்கணும். வராத நேரத்திலும் வந்து தேடி கண்டுபிடிக்கணும். இந்த ரெண்டையும் வந்து என்ன சொல்லலாம்னா நீங்கள் தெரிந்தீர்கள் என்று சொன்னால்தான் உங்களுடைய வழியில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வெற்றி பெற முடியும். இல்லைன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து எப்பயும் பார்த்தாலும் என்ன சொன்னால் ஒரு சோர்வு, ஒரு மைனஸு, ஒரு சங்கடம், ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி வருவதற்கு காரணம் என்ன சொன்னான்னா நாம் நிறைய தெளிவாக இல்லைன்னு. தெளிவாக இருக்கணும். ஜோதிடத்துக்குன்னு வந்தாச்சுன்னா தெளிவாயிடணும். தெளிவாகி என்ன நமக்கு பிரச்சனை, நம்ம என்ன சொல்லணும், உயிர்காரகத்தில் பிரச்சனையாக இருக்கா, தொழில்காரகத்தில் வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கா, நாம் எதை வந்து என்ன சொல்கிறோன்னா வந்து முட்டு கொடுத்து வச்சுக்கணும்னு தெரியணும். அது தெரியாமல் வந்து என்ன சொல்கிறாங்க தயா தக்கா தயா தக்கான்னா ஒன்றும் நடக்காது.
ஒன்றும் நடக்காது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள சில விதிகள் வந்து என்ன சொன்னா இன்னும் வந்து உங்களால் அழிக்கலாம் முடியாது. அது ஜோதிடம் உண்மையானது, அற்புதமானது. அது செய்ய வேண்டிய வேலையை வந்து என்ன சொன்னோன்னா கரெக்டாக செஞ்சுட்ருக்கோம். நம்ம தெளிவாகிக்கிட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு பாதிப்பு வராமல் கண்டிப்பாக ஒரு வெற்றி பாதைக்கு போகலாம். இந்த ரெண்டு விஷயங்கள், சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஏழில் குரு வரும்போது, சனி இருக்கின்ற இடத்திற்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன் வருவது, சுக்கிரன் இருக்கின்ற இடத்திற்கு ஒன்னஞ்சு ஒம்போதில் வந்து சனி வருவது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன சொன்னான்னா ஒரு பணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு வெற்றியை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. எல்லாம் குறித்து வச்சுக்கிடுங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiiRagavanJaiBallajie. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.